ஸ்டார்ட் பண்ணுங்க சார். என்ன ரெண்டு பேர் வர போறாங்களா? ரெண்டு பேர் வந்தா செமையா இருக்கும்ல ரைடுக்கு.
நல்லா இருக்கும். ஆனா ஒருத்தர் தான் வருவாங்க, ரெண்டு பேர் வந்தா எதிர் டீமுக்கு பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ஜஃபர் தினேஷே வராரு. வந்த வேகத்துல ரன்சிங் வந்து நான் கொடுக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு பாயிண்ட்டை கொடுக்குறாரு.
யூ மும்பா. சுரேந்திரா, நான் பார்த்து வளர்ந்த சுரேந்திரா இது, என் செல்லக்குட்டி சுரேந்திரா இது, என்ன நடக்குது?
எம்டி ரேட் நீங்க போடுறீங்கன்னா உங்களுக்கு பிரஷர் வரும். ஆனா அதை கவலைப்படாதீங்கப்பா, நான் இருக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி இன்னும் வெளில காலை வைக்கல. இப்பதான் சொல்ல வந்தேன்.
Super tackle, come on Zafar Danesh. அந்த ரன்சிங் அவுட் ஆகுங்க, ரன்சிங் அவுட் ஆகுங்க. வருவார் வருவார், இப்போ ஒரு டேஷுக்கு வருவார். டச் நடந்திருக்கு. ஓகே, ரன்சிங் அவங்கள நெக்ஸ்ட் பாத்துக்கிறோம். இப்போதைக்கு வெல் டன் ஈரானியன் ஜஃபர் தனேஷ் அவர்களே.
டைம் கொடுக்காம ஒரே அடியா வேலை மேன்னு சொல்லிட்டு மேல வந்துட்டார்.
சப்ஸ்டிடியூஷனுக்கும் டைம் இல்ல. ரன்சிங், ரன்சிங், மறுபடியும் ரன்சிங்கா. டூ ஆர் டை. அக்ஷிதே மாட்டுங்க, புடிங்க அவரை, விடாதீங்க விடாதீங்க மும்பை, விட்டுறாதீங்க மும்பை. இப்ப யாரு எந்த சிங்கு பெட்ரு?
ஜெய் பகவான், ரன்சிங் மேலதான்
ஜெய் பகவான், ஜெய் பகவான் சொல்ல சொல்ல புண்ணியம் சேரும். ஆல் அவுட், இதுதான் பகவானோட revenge. All out Bengaluru Bulls. போய் பிசிபேலாபாத் சாப்பிடுங்க.
உண்மையிலேயே நல்ல கிக்கு. அதுக்கப்புறம் பொன் பார்த்திபன் வந்தாலும் அவரையும் தாண்டிட்டு அந்த டேஷ்ல மாட்டாம.
அதுக்கு பிளேயர் சொல்லியிருக்கணும். அதுக்கு அந்த டீம் கோச் எங்க டீம் வந்தா நாங்க போட்டிருப்போம்.
இதுக்கிடையில வந்து ஹேஷ்டேக் வாமோதிப்பார்ல ஜனா சொல்லியிருக்காரு, என்னோட எண்ணம் என்னன்னா 5 பாயிண்ட் பெங்களூரு புல்ஸுக்கு, அவங்க டிஃபென்ஸ் வாங்கி கொடுக்குன்றாரு. சுஷில் எடுத்திருக்காரு. போனஸ் அண்ட் டச்சா?
போனஸ் பாயிண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் எதுக்கு இவ்வளவு மேல வந்து ஆடினாங்க பாக்லைன் மேல? ஜெய் பகவான் அலசி பாக்குறாரு, புடிச்சிருக்கலாமே. ஜெய் பகவான பாயிண்ட் கிடைச்சிருச்சு.
சுஷிலே வெளில போறதுக்கு வாய்ப்பு இல்ல சுஷிலே. அடடடடடா. அவரு எடுத்த படத்தை தான் திருப்பி எடுத்திருக்காரு. அதனால அவரே சொல்லிட்டாரு பழசுதாங்க அப்படின்ட்டு.
அவர் எடுத்த படமா
ஆமா, உக்ரத்தோட ரீமேக் தான் இந்த பக்கம் கொண்டு வந்திருக்காரு.
உக்ரன்னா அது என்ன படம்?
அது அவர் எடுத்த முதல் படம்
எந்த மொழியில?
கன்னடால.
ஓ, கன்னட படம் நீங்க பாத்துட்டு வந்திருக்கீங்க. ஓகே.
அட
அச்சோ போச்சே போச்சே போச்சே. மல்டிபிள் பாயிண்ட்ஸ்
ரெண்டா மூணான்றது பார்க்கணும். ஏன்னா ரீச் பண்றதுக்கு முன்னாடியே முகிலன் சண்முகம் மேல விழுந்தாரான்னு பார்க்கணும். எத்தனை பேரை கூப்பிடுறாங்க? 3 தாங்க.
4.
அதாவது என்ன நடந்துச்சு இந்த இடத்துல வந்து இவர் தாண்டி கையை வீசிட்டாப்ல, அதுக்கப்புறம் டச் வந்திருக்குன்ற மாதிரி சொல்லிருக்காங்களா? 2 புள்ளிகள், 3 தான் நிச்சயமா. சூப்பர் ரைட் நடந்துருச்சு. அக்ஷித் அதை செஞ்சு காமிச்சிருக்காரு அவங்க டீமுக்காக.
இன்னொன்னா
4 பாத்தீங்களா?
இங்க மும்பையில இருக்கிற எல்லாருமே அனுப்புறாங்க. நம்ம ரெண்டு பேரும் மும்பையில தான் இருக்கோம், நம்மளும் அனுப்பிட்டு போறாங்க.
இல்லைங்க. ஓ இல்ல ஆளை மாத்தி அனுப்புறாங்களா? இல்லைங்க, 4 பாயிண்ட் கொடுக்குறாங்க இந்த இடத்துல. ஏன்னா அவர் வந்து டச்சுக்கு அப்புறம் போயிட்டார்ல உள்ள ரைடரு. ஐயா கவனிக்கல, ஜெய் பகவான் கவனிக்கல நடக்கிறது என்ன அப்படின்னு.
ஒரு தடவை அவாய்ட் பண்ணாங்க ஆல் அவுட்ட. 2 பாயிண்டா ஆல் அவுட் நடந்துச்சா? இல்ல. ஆனா இப்ப நடந்துரும். பெங்களூரு புல்ஸ்
போனஸ் கிடைக்கும், ஆனால் அதுல இருந்து நீங்க வெளியில வரணும். டச் வேணும், கிடைக்குது சுர்ஜித் மேல. அதிகமான சூப்பர் டாக்கிள் பட்டியல் பார்க்க போனோம், அதுக்குள்ள டூக்குன்னு தூக்கிட்டாங்க. மாட்டா காலி, மாட்டாட்டி ஜாலி. ஆனா இங்க மாட்டிருக்காங்க. 2 புள்ளிகள் சாப்பிட்டுருவாங்க. இந்த மாதிரி ராப் சூப்பர் டாக்கிள் நிறைய பண்ணாங்கன்னா அங்கிருந்தே நமக்கு பொரோட்டா கிடைக்கும். அதனால யூமும்பாவோட வெற்றியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பெங்களூரு ஜெயிச்சாங்கன்னா சிக்கல், ஏன்னா 48க்கு போயிடுவாங்க. அதுக்காக தான் நாங்க வந்து யூமும்பா பக்கம் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என் வாய் சும்மா இல்ல, மனசுல இருந்த சொல்லி வச்சிருக்கேன் பெங்களூருன்னு. பாப்போம். டச் பாயிண்ட் வருதே. ஆடடே, பாம்பே தினேஷ் காப்பாத்துறாரே.
முதல் பாதி இதோட முடியுது. செம க்ளோஸான மேட்ச். கபடி என்ன போட்டி, செம க்ளோஸா போயிருக்கு. முதல் பாதி பெங்களூரு புல்ஸ் 22-24 you Mumba. Right பாயிண்ட்ஸ்ல 3 point difference இருக்கு. Tackle points equal, all out points equal. எக்ஸ்ட்ரால ஒன்னு கிடைச்சிருக்கு பெங்களூரு புல்ஸுக்கு.
இந்த இரண்டு அணிகளும் இருக்காங்க. பெங்களூரு புல்ஸ் 40 புள்ளிகள்ல, சாரி 43 புள்ளிகள்ல, you Mumba 40 புள்ளிகள்ல. தமிழ் தலைவாசுக்கு நல்ல ரிசல்ட் எது அப்படின்னா you Mumba ஜெயிக்கணும். அடுத்த மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்க 7வது இடத்துக்கு போக முடியும் தமிழ் தலைவாஸ்.
சொல்லி வாய் மூடல நீங்க, அதுக்குள்ள ஒரு தமிழரே அவுட் ஆயிருக்காரு.
சந்தப்பன செல்வம் ரைட் கார்னர்ல
இல்ல இல்லன்ட்டாரு.
ரொம்ப பிடிக்கும் முத்து எனக்கு. டைனமிக்கா ஆடுவார், எப்போதுமே அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஜஃபர் தனேஷ் பெங்களூர் புல்ஸோட கோச். புது பிளேயர்ஸ் இறக்குனாங்க, அவங்க சிறப்பு அருமையான டாக்கிங் அங்க. பா பிரில்லியன்ட்.
Solo tackle. சோம்பீரோட 4வது ஹைஃபை. டச் இருந்துச்சா? கார்னர் மேல அவர் இருக்குன்னு சொல்றாரு. லாபில ஏறுங்களேன், டச் இருக்குன்னா ஏன் அங்க நிக்கிறீங்க? அங்கேயும்
ஆனா இவங்க ஜெயிக்கிறாங்க, நீங்க சிஎஸ்கே கேள்வி கேட்க முடியாது.
ஆங்கிள் ஹோல்டு, பலமான ankle hold. Zafar Danesh do or die. இப்ப பெங்களூரு டூ ஆர் டை சந்திக்கிறாங்க. ஈக்குவலைசர் பண்ண முடியும். பண்ணிட்டாங்களா? எஸ், பண்ணிட்டாங்க. அருமையான பிளாக் மகேந்தர். டாக்டர் இருமுறாரு. அடடே, ஏன் எம்டி சுரேந்தரையே சாட்சி போட்டாரு சுர்ஜித். அற்புதமான அவேர்னஸ், இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ்.
சுர்ஜித் அவருடைய வரலாற்றுல முதல் முறையா டாக்ல இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
4 பேர் இருக்காங்க. இப்ப பாயிண்ட் எடுக்கிறது கஷ்டம். என்ன பண்ண போறாரு அக்ஷத்?
பரத் ஹூடா வந்திருக்காருங்க சப்ஸ்டியூட் பெஞ்ச்ல இருந்து. அழகு மாதிரி இருக்காரு, பிடிப்பாங்களா?
எஸ்கேப் ஆயிட்டாரு பரத். எஸ்கேப் ஆகிவிட்டார்.
டைம் ரன்னிங் அவுட், சீக்கிரமா எடுக்கணும். சேரலாதன் நான் சொல்லுவாரு முன்னாடியே எடுத்துடணும்னு. ஆனால் இந்த முறை ஓஹோ, ஏற்கனவே ஒரு முறை அவுட் ஆகின மாதிரியே சுர்ஜித் அவுட் ஆகியிருக்காருங்க சிவம்.
சாச்சிட்டாங்க. முகிலன் சூப்பரான ஆங்கிள் ஹோல்ட் சப்போர்ட்டும் இருக்கு. விடாதீங்க சார், விடாதீங்க சார், விடாதீங்க, விடாதீங்க அண்ணே, உற்றாதீங்க, உற்றாதீங்க அண்ணே, உற்றாதீங்க. முகிலன் புடிச்சாச்சு, சாச்சாச்சு, பெங்களூரு காளையை அடக்கியாச்சு. பிளாக் பண்ணிருக்காங்க, ஆனா எஸ்கேப் ஆயிருக்காரா? இல்ல. அப்போ என்ன மாதிரி ஒரு பிளாக், கைய புடிச்சு அப்படியே இழுத்து உள்ள போட்டிருக்காரு.
அவுட்ஸ்டாண்டிங் டேக்கிள்ங்க. இந்த மாதிரி டேக்கிள் நான் போனது இல்ல. கைப்பிடிதான் கபடி ஆனது அப்படிங்கிறதுக்கான உதாரணங்க. சோம்பீர் கோஸ்வாமி what a tackle. இங்க பாருங்க, காண கண்கோடி வேணும். கைய புடிச்சு இழுத்தாருங்க, போயிட்டாருன்னு நினைச்சோம். சுஷில் கை மட்டும் தான் இருந்தது. ஐயோ, சோ க்ளோஸ், தொட்டாருங்க.
கையை நீட்டிருக்கலாம். ஓ, நீட்டிட்டாரு, தொட்டுட்டாரு, தொட்டுட்டாரு.
அதுவும் சூப்பர் டேக்கிள் நினைச்சோம் அது.
இன்னொரு முறை ஆல் அவுட் அவாய்ட் பண்ண முடியுமா? ஏற்கனவே ஒரு தடவை ரெண்டு டீமும் ஆல் அவுட் ஆயிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. இப்ப இரண்டாவது முறை ஆல் அவுட் ஆகுறாங்க யூ மும்பா. இன்னைக்கு பிச்சு உதறி இருக்காங்க பெங்களூரு புல்ஸோட டிஃபென்ஸ்.
ஆஹா, அவ்வளோ சூப்பரா ஆரம்பிச்சாங்க யூ மும்பா இந்த மேட்சை. ஆனா ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க பெங்களூரு புல்ஸ். இதுதாங்க பிளே ஆஃப் ரேஸ்ல இருக்கிற இரண்டு அணிகள் மோதும் போது
Review successful, no bonus, raider out, all out, 1 + 2, 3 points, Bengaluru Bulls. Captain, you have retained your review.
இல்லையா? அதனால கேட்டது வந்து நியாயம் தான் தோணுது. ஜெய் பகவான் ஆரம்பத்துல அற்புதமா ஆடினாரு. இப்ப என்ன செய்ய போறாரு பாப்போம். குலாம் ரேசா பயங்கரமா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு. வெளில போயிருக்காரா? அவுட் ஆஃப் பவுன்ஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரைடர் அவுட் தோணுது.
Please go back. Please go back.
Sushil super 10 நோக்கி இருக்காரு. புடிச்சிட்டாங்களா? எஸ், ஜம்ப் பண்ணும் முயற்சி. கடைசி 2 நிமிடங்கள் மட்டுமே இருக்கு. யூ மும்பாவால ஏதாவது ஒரு மேஜிக் பண்ண முடியுமா? பல மேஜிக் நடக்கிற ஊர் தான் மும்பை. அந்த ஊரை சேர்ந்தவங்க ஏதாவது பண்ணுவாங்களா?
செய்யணும் முத்து. ஏன்னா இப்ப இல்லைன்னா எப்போ? இந்த மேட்சை தோத்தாங்கன்னா யூ மும்பாவுடைய பிளே ஆஃப் கனவு நனவாகாது என்னை பொறுத்த வரைக்கும். ஆல்மோஸ்ட் டென்ட்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் இல்லாம ரிவார்டு ஏது? ஏதாவது பண்ணுங்க, புடிங்க, அவ்வளவுதான். போனஸ் எடுத்திருக்காரா? ஏழாவது இடத்தை சீல் பண்ணுவாங்க இன்னிய பொறுத்த வரைக்கும், irrespective of the next match result. நான் 48 புள்ளிக்கு போயிருவாங்க. திரும்பவும் பாயிண்ட் எடுத்திருக்காரு சுஷில். முகிலன் சண்முகத்தை அவுட் ஆகியிருக்காரு. முடிச்சுங்க.
47 out, 1 point Bengaluru Bulls.
So இந்த போட்டியில 5 புள்ளிகள் எடுப்பதன் மூலமாக 43லேருந்து 48க்கு போய் ஏழாவது இடத்தை சீல் பண்றாங்க பெங்களூரு.
தமிழ் தலைவாஸ் அப்ப அடுத்த மேட்ச் ஜெயிச்சா 8வது இடத்துக்கு வருவாங்க.
ஆமா, பிளே ஆஃப் எட்டாத தூரத்துல இருக்குன்னு சொல்ல முடியாது. ஜெயிக்கணும் அந்த போட்டி ஜெயிச்சாங்கன்னா. ஏன்னா 40லேருந்து 45 போவாங்க.
Number 6, please come.
அந்த ஆறாவது இடத்துக்கு 5 அணிகள் போட்டி போடுறாங்க Muthu.
During the no coaching. Please, please, please. Jersey number 6, green card during red coaching.
Gujarat Giants, Bengal Warriors, Bengaluru Bulls, Tamil Thalaivas and U மும்பாக்கு கொஞ்சம் அவுட் சைட் சான்ஸ் இருக்கு.
இப்போதைக்கு சுர்ஜித்துக்கு ஒரு கிரீன் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. வார்னிங் கொடுத்திருக்காங்க. ரெய்ட் அப்ப அவர் கோச்சிங் கொடுத்தாருன்னு. கிரீன் கார்டாவது ஏதாவது கார்டாவது நான் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறேன்னு பண்றாரு. விசில் அடிச்சிருச்சு, விசில் அடிச்சிருச்சு. ஆமா,
Bonus point, U 1 point Bengaluru Bulls.
இங்க டைம் முடியலையே, அதுக்குள்ள விசில் ஊதுறீங்க. அவர் தான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாரு. 30 செகண்ட் இருக்குல்ல.
கடைசி ரைடு இந்த மேட்ச்ல பெங்களூரு புல்ஸ் ஜெயிக்க போறாங்க. பெங்களூரு புல்ஸ் ஜெயிக்கும் கான்பிடண்டா சொன்ன கௌதமுக்கு பாராட்டுக்கள். அடுத்து வரப்போறாரு கமெண்ட்ரிக்கு.
அடுத்த மேட்ச் பத்தி ரெண்டு பேருமே சொல்லல, எதுக்கு தேவையில்லாம பிரஷர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, brilliant performance for Bengaluru Bulls. ஒரு சவுத் டீமுடைய ஃபார்ச்சூன்ஸ் நார்த்துக்கு பேருக்கு முதல் மேட்ச்ல, இரண்டாவது மேட்ச்ல இது நடக்குமா? தமிழ் தலைவாஸ் செய்வீர்களா?
Match over.
இப்போதைக்கு இந்த காரசாரமான போட்டி முடிவுக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருந்துச்சு. ஆனா கடைசி 6 நிமிஷத்துல பெங்களூரோட ஆதிக்கம் இருந்துச்சு. ஆனா அது வர என்ன விறுவிறுப்பு, என்ன விறுவிறுப்பு.
சுர்ஜித் பின்னி பெடல் எடுத்துட்டாருங்க. ரந்தீர் சிங் செராவத் is happy. ஏன்னா ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ல இருந்த பெங்களூரு புல்ஸ் இப்போ பிளே ஆஃப் ரேஸ்ல ஃபார்முலா ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமா 48வது புள்ளிக்கு போயிருக்காங்க, 7வது இடம்ங்க. இந்த மேட்ச்ல என்ன நடந்தது? முதல் 10 நிமிஷத்துல மும்பை கலக்குனாங்க, you Mumba rather கலக்குனாங்க. ரெண்டாவது 10 நிமிஷம் பெங்களூரு கம்பேக். அதுக்கு அடுத்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே பெங்களூர் தாங்க. தேர்ட் 10 நிமிஷத்துல ரெண்டே ரெண்டு பாயிண்ட் வித்தியாசம் இருந்தது. ஆனா இந்த லாஸ்ட் 10 minutes 5 point difference.